Bro strike bro strike. வாய் வச்சுட்டே லாக்கு தான். தலைவரே, இது ரெண்டாவது விரால். கம்பளி பூச்சி தான் மாறிச்சு. கேட் பில்லரு அடிச்சுன்னா லாக்கு ரெண்டு ஹூக்குமே ஏறிச்சு. செம ரிசல்ட்டு. நான் நிறையா ஃப்ராக் ட்ரை பண்ணிட்டேன், மிஸ் ஆகிருக்குது. இது அந்த மாதிரி மிஸ் ஆனது கிடையாது. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, அடித்து தூக்கியிருப்பேன், அப்படியே எகிரி குச்சி ஓடி இருக்கும், மிஸ் ஆகிருக்கும். இந்த ஃப்ராகில் மிஸ் ஆகலை, செம்ம ரிசல்ட்டு. நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்டில் வந்து கொஞ்சம் தமிழில் போடுங்க, நல்லாயிருக்கும். இது ரெண்டாவது விரால் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி பிடிச்சா ரெண்டாவது விரால். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணாம் மீன் ட்ரை பண்ணுறேன், மாதிரி தான் பார்க்கலாம்.